Welcome to studio news. இருக்காங்க யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி, தங்கமணி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா CV Shanmugam தனி அணியாக பிரிஞ்சிருக்க ஒரு சூழ்நிலை. எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க KP Munusamy இந்த 3 முன்னாள் அமைச்சர்களுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா ஒரு டீமை ரெடி பண்ணி அவங்கள லாக் பண்ணுறதுக்கான முயற்சிகளை பார்த்தீங்கன்னா ஈடுபட்டுக்கதா சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா இது சவாலான விஷயமா இருக்குது. ஏன்னா முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுலபமாக வந்து கண்ட்ரோல் கொண்டு வர முடியாது. ஸோ இப்போ எஸ்பி வேலுமணி கண்ட்ரோலில் தான் பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் ஜே சேனல்லாம் இருக்கதா சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி நியூஸே பெரிய லெவலில் வரதில்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கே சிக்கல் கொடுக்குற எஸ்பி வேலுமணியை கட்சி விட்டு நீக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி முயன்றதா சொல்கிறாங்க. பட் அது சாத்தியம் இல்லை. 2026 தேர்தல் அப்போ பார்த்தீங்கன்னா வேலுமணி இல்லைன்னா அப்புறம் கொங்கு மண்டலத்தில் முழுமையாக பார்த்தீங்கன்னா தோல்வியை தழுவுற ஒரு சூழ்நிலை உருவாகும். இப்போ பார்த்தீங்கன்னா திமுகவில் ஒரே ஒரு எம்எல்ஏ தான் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலம் ஜெயிச்சிருந்தாரு, ராஜேந்திரன் சொல்றவரு. அவருக்கு அமைச்சர் பதவி கொடுப்பாங்கன்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு, ஆனால் கொடுக்கவே இல்லை. இப்போ அவருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வந்து சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தை அதிமுக ஆதிக்கம் இருந்துச்சு. கொங்கு மண்டலம் தான் பார்த்தீங்கன்னா அதிமுக கோட்டைன்றதை பார்த்தீங்கன்னா 2021 பார்த்தீங்கன்னா ஜெயிச்சு காமிச்சு எடப்பாடி பழனிசாமி பெரிய லெவலில் வந்து திமுகக்கு சவால் விட்டுருக்க சூழ்நிலை. அடுத்து வந்த கவுன்சில் எலெக்ஷனு, அதே மாதிரி எம்பி எலெக்ஷனில் மிகப்பெரிய தோல்வி. ஸோ 2026 பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அதிமுக அங்கே கொங்கு மண்டலத்தில் இருக்கு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை எஸ்பி வேலுமணி நீக்கினா மிகப்பெரிய லெவலில் பிரச்சனை தான் உருவாகுன்றாங்க. ஸோ எஸ்பி வேலுமணி ஆதரவாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தங்கள் பக்கம் கொண்டு வரதுக்கு எடப்பாடி பழனிசாமி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு வரதுக்கான முயற்சியில் ஈடுபட்டுக்கதா சொல்றாங்க. எஸ்பி வேலுமணியை தனியாக பார்த்தீங்கன்னா ஒரு கண்காணிப்பு குழு வச்சு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வேவு பார்க்கறது, கண்காணிக்கிறதுல ஒரு விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா ஈடுபட்டிருக்கதா இது பொதுவாக பேசப்படுற விஷயம். ரொம்ப நாளாக வந்து டெல்லியோட டச்சில் இருக்கான்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி செயலில் ஈடுபடுறதுனால வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் எஸ்பி வேலுமணிக்கும் மோதல் முட்டி போகுதுன்றாங்க. ஸோ இந்த மோதல் எந்த அளவுக்கும் பார்த்தீங்கன்னா கட்சியை வந்து திருப்பியும் பொதுக்குழு கூட்டுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா போயிடுச்சுன்ற விஷயம் தான் வெளியே இருக்கு. சசிகலா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா லிக்விட் கேஷை வந்து ரெடியாக வச்சிருக்காங்க. எம்எல்ஏக்களை பார்த்தோம்னா தன்கள் பக்கம் இழுத்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா கட்சியை கைப்பற்றதுக்கு. ஏன்னா வந்து இப்படியே இன்னும் தாமதப்படுத்தி இருந்தால் நாட்கள் போயிட்டே இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாதுன்ற மாதிரி ஒரு நிலைக்கு பார்த்தீங்கன்னா சசிகலா தள்ளப்பட்டிருக்காங்க. ஒரு ஒரு நாளுமே மிகப்பெரிய ஒரு நெருக்கடி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சந்திச்சுட்டு இருக்கிற சூழ்நிலை ஓபிஎஸ் அமைதியாக இருக்கிறத பார்த்தா ஓபிஎஸ் இந்த பொதுச் செயலாளர் வழக்கு தான் வந்து நம்பியிருக்காரு. இணை ஒருங்கிணைப்பாளர் சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா மனுவில் குறிப்பிட்டதான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஒரு உற்சாகத்தை தந்திருக்கதா சொல்றாங்க. ஏன் வேலுமணியை பார்த்தீங்கன்னா டெல்லி அப்ரோச் பண்ணி என்னையும் வளர்த்துடுங்க, நான் கட்சியை கைப்பற்றேன், என்ன நான் வந்து பார்த்தீங்கன்னா 20 எம்எல்ஏக்கள் 34 மாவட்ட செயலர் என் கையில் இருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் டெல்லி பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணியை வளர்த்து விடுறதுக்கு துளி கூட இஷ்டம் இல்லை. திருப்பி பழையபடி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை கையில் எடுத்து ஓபிஎஸ் தலைமையில் பார்த்தீங்கன்னா கட்சி இயங்குற ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்மளுக்கு தெரியும் அதிமுக பொதுச்செயலாளர் பதவிக்கு வர்றதுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா போட்டி போட்டுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமியெல்லாம் அந்த பதவி எப்படா கிடைக்கும், எடப்பாடி பழனிசாமி எப்படா தூக்கி உள்ள வைப்பாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா யோசனையில் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியை லாக் பண்ணுறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்க மாட்டாங்க. எடப்பாடியோட சம்மந்தி பார்த்தீங்கன்னா அவர் நெருக்கடி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகம் சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் கொடுக்குற வழக்கை பார்த்தீங்கன்னா இந்த டெண்டர் முறைகேடு. இந்த டெண்டர் முறைகேடுல பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய சிக்கல்ல இருக்காங்க. திமுகவும் நெருக்கடி கொடுத்துட்டு இருக்க ஒரு சூழ்நிலை. இப்போ வரும் தேர்தலில் 2026 பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட கோட்டையாக கருதப்படுற இந்த கொங்கு மண்டலத்தில் அதிமுக ஜெயிக்கவே கூடாதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணத்துக்கு வந்து திமுக வந்திருக்கு. திமுக இப்போ போட்டி பார்த்தீங்கன்னா விஜய் கட்சி தான்றாங்க. விஜய் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. எதிர்கட்சி தலைவராக வர்றதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறத சொல்றாங்க. ஸோ இப்போ வந்தோடனே எடுத்தோடனே முதலமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லாட்டி எதிர்கட்சி தலைவர் ஆகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா ஒரு தகவல் வெளியே இருக்கு. அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 12% ஓட்டு வாக்கு வங்கி இருக்கதா சொல்றாங்க. அந்த இந்த 2 வருஷத்துல பார்த்தீங்கன்னா பாஜக திமுக எதிர்த்தா பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து கணிசமாக அந்த வாக்கு சதவீதம் கூடுன்றாங்க. மாநாடு நடத்துறதுக்கே பார்த்தீங்கன்னா திமுக மிகப்பெரிய ஒரு நெருக்கடி கொடுக்குற ஒரு சூழ்நிலை. அந்த மாநாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி, அப்புறம் இப்போ இருக்க அதர் ஸ்டேட்டு முதல்வர்கள்லாம் வரப்போகிறதா தகவல் வெளியாக இருக்குது. அதே மாதிரி பவன் கல்யாண் துணை முதலமைச்சர் இருக்காரு, அவர் வரப்போகிறது. கேரளாவோட முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா பினராயி விஜயன், பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா ரங்கசாமி, இவங்கெல்லாம் வரப்போகிறதா தகவல் வெளியாக இருக்குது. ஸோ ராகுல் காந்தியும் பார்த்தீங்கன்னா விஜயோட மாநாட்டில் கலந்துக்கிட்டா திமுகவோட கூட்டணியில் இருக்க காங்கிரஸ் கூட்டணி விட்டு வெளியே வர்றதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. கூட்டணியை உடைச்சிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஏற்கனவே கார்த்தி சிதம்பரம்லாம் பார்த்தீங்கன்னா திமுக எதிராக பேசிட்டு இருக்காரு. திமுக ஓட்டு பார்த்தீங்கன்னா அந்த தயவுல தான் வந்து காங்கிரஸ் எப்பயுமே ஜெயிக்கிறாங்க. காங்கிரஸ்க்கு பார்த்தீங்கன்னா கை கொடுக்குற ஓட்டே பார்த்தீங்கன்னா சிறுபான்மை ஓட்டு தான். அது வந்து பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து 50 வருஷத்துக்கு முன்னாடி தான் காங்கிரஸோட பலம் இருந்துச்சு, இப்பெல்லாம் இல்லைன்றதை பார்த்தீங்கன்னா EVKS Ilango ஒரு மீட்டிங்ல சொல்லியிருந்தாரு. ஸோ திமுகலானா நம்ம ஜெயிக்க கூட வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி. ஆனால் வந்து விஜயோட கூட்டணி வச்சா ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணிசமாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி அவங்க நம்புறாங்க. திமுக 2026 பார்த்தீங்கன்னா 200 இடங்களை சுலபமாக ஜெயிச்சலாம்னு ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்காங்க. எம்பி எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அதிமுக டஃப் கொடுக்கவே இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 200+ இடங்கள்ல பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தொகுதியை வாரியாக பார்க்கும்போது திமுக தான் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 18 இடங்களாக பார்த்தீங்கன்னா அதிமுக முன்னிலை. ஸோ ஜெயிச்சிருக்க மாதிரி இந்த சட்டமன்ற தொகுதியாக வராம பார்க்கும்போது. அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இப்போ கட்சியை வந்து ஒன்று பொறுப்பேற்றுட்டு ஏதாச்சும் வந்து நடவடிக்கை எடுக்கணும், ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணும், அந்த இதுவும் பண்ணவே இல்லை. சரி, ஏதாச்சும் வந்து கட்சியில் மாற்றமாச்சும் கொண்டு வரணும், மாவட்ட செயலாளர் மாற்றி பார்க்கணும், நிர்வாகிகளை பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுக்கணும். எதுவுமே பண்ணாமல் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனி அப்படியே வந்து இருக்கா, சும்மா வந்து கட்சியை கைப்பற்றினா போதுன்ற எண்ணத்துல தான் இருக்காரு. முதலமைச்சர் ஆகணுன்ற ஒரு ஆசையும் இல்லாமல் இருக்காரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இல்லைங்க அவருக்கு முதலமைச்சர் ஆசை இருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடுக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ண டீம்கிட்ட போய் அப்ரோச் பண்ணியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அது மட்டும் கிடையாது, பிரசாந்த் கிஷோர்ட்டே பார்த்தீங்கன்னா அப்ரோச் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இவங்க விவேகம் சொல்லுவாங்கல்ல, அவங்க சமூக வலைதளங்களில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை புகழ்ந்து தள்ளுவாங்க தவிர்த்து நேரடியாக எந்த ஒரு விஷயமே இன்வால்வ் ஆக மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா நடைப்பயணம் போகணும்னு சொல்லுவாங்க. நடைப்பயணம் போய் எல்லார்ட்டையும் ஓட்டு வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும்ன்ற மாதிரி சொல்லுவாங்க. வாக்கு சதவீதம் அதெல்லாம் அதிகரிக்குமான்னு கேட்டிங்கன்னா அதிகரிக்கும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி மூட்டு வலி முதுகுவலின்னு சொல்லிட்டு இருக்கனால பார்த்தீங்கன்னா அவரும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ எங்கிட்டு பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா சிக்கல் தான் சொல்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இந்த பொதுச்செயலாளர் பதவியை தக்க வச்சுட்டா போதுன்ற நிலைக்கு தான் இப்போ தள்ளப்பட்டிருக்காரு. இந்த பொதுச்செயலாளர் பதவியும் பார்த்தீங்கன்னா இந்த பொதுச்செயலாளர் வழக்கு பார்த்தீங்கன்னா நிலுவையில் இருக்கான எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா சமீப காலமாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அறிக்கையிலையுமோ எந்த ஒரு போஸ்டர்லையும் பார்த்தீங்கன்னா பொதுச்செயலான்னு சொல்லிட்டு பயன்படுத்துறது இல்லை. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மனுவில் இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு போட்டுட்டார். இப்போ எல்லா இடத்துலையும் பொதுச்செயலர் திருப்பி அடிச்சா அது பிரச்சனை ஆயிரும்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி யோசிக்க அறிக்கையில் கூட பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பொதுச்செயலர் யூஸ் பண்ணுறதுலன்றது வெளியே இருக்குது. ஸோ இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் நிறைய பேர் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு மனுவிலேருந்து விலகிட்டாங்கன்றதை தெளிவாக தெரியுது. எதனால சொல்லிட்டு பார்க்கணும். ஏற்கனவே வந்து அண்ணாமலை தற்கொலைன்னு சொல்லும்போது மிகப்பெரிய போராட்டம் நடக்கும்ன்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் நடக்கவே இல்லை. ஜெயலலிதா இது கொச்சையை பேசின EVK இளங்கோனை கண்டிச்சு பார்த்தீங்கன்னா 2015க்கு அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் ஒரு வாரம் நடந்துச்சு EVK இளங்கோனுக்கு எதிராக இந்த கொடும்பாவின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குரலுமே வரல. சும்மா 2 பேர் தான் குரல் கொடுத்தாங்க. கொங்கு மண்டலத்தில் அசைவே இல்லை. இது பெரிய விஷயமாவே பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்துக்கல. எடப்பாடி பழனிசாமியை தற்கொலைன்னு சொன்னது பார்த்தீங்கன்னா அதை வந்து அக்செப்ட் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் எந்த ஒரு பேச்சுமே இல்லாமல் மூச்சு பேச்சு இல்லாமல் பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. சொந்த தொகுதியில் எடப்பாடியோட சொந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா சேலம் இளங்கோன் மிகப்பெரிய லெவலில் வந்து தீவிரமான எடப்பாடி ஆதரவாளர். அவர்லாம் அமைதியாக இருந்தார். இந்த போராட்டம் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கவே இல்லை. இதெல்லாம் பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு உண்மையிலே பார்த்தீங்கன்னா செல்வாக்கு இருக்கா இல்லையான்றது எல்லாருக்குமே தெரியல. எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் இந்த கொங்கு மண்டலம் வச்சு தான் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவர் இந்த ஒரு அந்தஸ்தில் இருக்கார். ஸோ அந்த அடுத்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா அது நடக்குமா நடக்கான்னு தெரியல. இப்போ செந்தில் பாலாஜி காணி தான் பார்த்தீங்கன்னா அந்த துணை முதலமைச்சர் பதவியை ஏற்காம உதயநிதி ஸ்டாலின் இருக்கதா சொல்றாங்க. செந்தில் பாலாஜி வெளியே வந்துட்டாருன்னா அங்கே இருக்க கொங்கு மண்டலம் ஃபுல்லாமே கைப்பற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் செந்தில் பாலாஜிக்கு அவ்வளோ முக்கியத்துவம். இப்போ செந்தில் பாலாஜி உள்ளே இருக்காங்க பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க திமுகவினர் நம்ம தான் இனி எல்லாமே மாவட்ட செயலர் பதவியெல்லாம் அதான் செந்தில் பாலாஜி வெளியே வர மாட்டான்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் எல்லாருமே இருந்தாங்க. அங்கே இருக்கவங்க அங்கே இருக்க உற்சாகத்தில் இருந்தாங்க. ஆனால் இப்போ செந்தில் பாலாஜி வெளியே வந்து அவங்களுக்குலாம் மிகப்பெரிய லெவலில் பேரடி உழுன்றாங்க. திமுகலையும் உட்கட்சி பிரச்சனை ஏகப்பட்ட பேரில் போய் தாண்டவம் பண்ணிட்டு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் திஸ்.